அனைவருக்கும் வணக்கம். எங்கள் Kavin's Dairy Tamil channel சார்பாக உங்கள் அனைவருக்கும் இனிய தை பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். 2025 ஆங்கில புத்தாண்டு பிறந்தாலும் தமிழ் மக்களுக்கு தை மாதம் மிகவும் முக்கியமானது. அறுவடை திருநாள், தமிழர் திருநாள் என விழாக்கள் நிறைந்த இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது நம்பிக்கை. அதனாலேயே தை மாதம் வர காத்திருந்து எல்லாரும் நல்ல முடிவுகளை எடுப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த மாதத்துல ரிஷப ராசிக்கு என்னென்ன பலன் பலாபலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதோட கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, ரிஷப ராசியோட கிரக நிலைன்னு பார்த்தோம் அப்படின்னா, ராசியில குரு, தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய், சந்திரன் பஞ்சமஸ்தானத்துல கேது, அஷ்டமஸ்தானத்துல புதன், பாக்கியஸ்தானத்துல சூரியன், தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன், சனி, லாபஸ்தானத்துல ராகு அப்படின்னு எல்லா கிரக நிலையும் சஞ்சரிச்சிருக்காங்க. கிரக மாற்றங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா 14/1/2025 அன்று அஷ்டமஸ்தானத்திலிருந்து சூரியன் பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. 18/1/2025 அன்று செவ்வாய் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுறாரு. 13/11/2024 அன்று களத்திரஸ்தானத்தில் புதன் வக்ரம் ஆரம்பிக்கிறார். 19/1/2025 அன்று அஷ்டமஸ்தானத்திலிருந்து புதன் பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். 28/1/2025 அன்று பாக்கியஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். 5/2/2025 அன்று தொழில் ஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிரன் லாபஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. அதனால இந்த மாதம் உங்களுக்கு திட்டமிட்டு செய்யும் காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடியதா இருக்கும். உணர்ச்சி வசப்படாம நிதானமா எதையும் செய்யறது ரொம்பவே நல்லது. எதிலும் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப நல்லது. அதிக முயற்சி செய்ய வேண்டியிருக்குங்க. பயணங்கள் ஏற்படலாம். குருவின் பார்வையால அனைத்து தடைகளும் அகலும். தொழில் வியாபாரம் தொடர்பா அலைச்சல் உண்டாகலாங்க. பணியாளர்கள் செயல்கள் உங்களுக்கு கோபத்தை தூண்டும்படியாக இருக்கலாம். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. லாபம் உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்குங்க. உத்தியோகத்துல இருப்பவங்களுக்கு கூடுதல் பணி சுமை காரணமா அதிக நேரம் வேலை பார்க்க வேண்டியிருக்கும். நெருப்பு ஆயுதங்களை பயன்படுத்துபவர்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. குடும்பத்துல மனநிறைவு ஏற்படும் வகையில எல்லாமே நடக்குங்க. வாழ்க்கை துணையால உங்களுக்கு நன்மையே உண்டாகுங்க. பெண்களுக்கு உணர்ச்சி வசப்படாம எதையும் சிந்தித்து செயல்படுவது நன்மையே தருங்க. கடின முயற்சியின் பேர்லேயே காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறுங்க. அரசியல்வாதிகளா இருந்தீங்கன்னா தாங்கள் சார்ந்துள்ள கட்சியின் தொண்டர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெறுவீங்க. மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேருங்க. மாணவர்களை பொறுத்த அளவுல கல்வியில முன்னேற்றம் காணுங்க.
குடும்பத்துல குதூகலமா உண்டாகும். பணியில ஈடுபடுபவர்கள் பயணம் மூலம் சாதகமான பலனை கிடைக்குங்க. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடைபெற வாய்ப்பு இருக்குதுங்க. ராசிக்கு சூரியன் 9ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறதுனால தாய் தகப்பன் ஆசை உதவிகள் ஆகியவற்றை குறிக்குங்க. வாழ்க்கை பாதையில முன்னோர்களோட வழிகாட்டுதல் மூலமா வெளிச்சம் பாய்ச்சும் மாதமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்குங்க. சூரியன் 9ஆம் இடத்துல இருந்து கொண்டு உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. இதனால மனசுல இருந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு மனது தெளிவடையுங்க. இளைஞர்களுக்கு தைரியம் அதிகரித்து எடுத்த காரியங்கள்ல வெற்றிகள் குவியுங்க. சூரியன் பார்வை கடகத்தில் இருக்கிறதுனால அரசாங்கத்துல இருந்து கிடைக்கக்கூடிய உதவிகள், ஒப்பந்தங்கள் இதெல்லாம் நல்ல பலன் கிடைக்குங்க. அரசு துறை சார்ந்த பணியாற்றும் அனைவருக்குமே எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியா அமையுங்க. உடல்நலம் பாதிப்பால் அவதிப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பா அமையும். சுயதொழில் செய்வோரா நீங்க இருந்தீங்க அப்படின்னா பொருளாதாரத்துல ஏற்றம் இருக்குங்க. 9 மற்றும் 10ஆம் இடங்களுக்கு அதிபதியான சனி பகவான் 10ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறதுனால தந்தை வழி சொத்து, தந்தை வழி உறவுகளால் பலனடைவீங்க. சூரியனும் சந்திரனும் அருகருகே அமர்ந்திருக்கிறதுனால எதிலுமே யோசித்து திட்டமிட்டு முடிவுகளை கவனமா எடுக்கணுங்க. 11வது இடத்துல ராகு பகவான் வீற்றிருக்கிறதுனால வெளிநாட்டுல இருப்போருக்கு வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குதுங்க. வேலை இழந்தவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. வெளிநாடு செல்வதற்கு முயற்சி செய்வோருக்கு நல்ல செய்தி கிடைக்கும். வாய்ப்புகள் வரும்போது பதற்றத்தை தவிர்த்து கவனமுடன் நம்ம அதை அணுகணுங்க. குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்கள் குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி கிடைக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அமைப்பு உருவாகும். நீண்ட காலமாக செல்ல நினைத்த கோயில்கள், சொந்த பந்தங்களை சந்திப்பீங்க. கணவன் மனைவியிடையே ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்குங்க. கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒன்றாக இணைந்து பயணிப்பீர்கள். பலருக்கு திடீர் திருமண யோகம் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. குடும்ப உறவுகளால மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகுங்க. குரு மகரத்தை பார்ப்பதால சிவகடாட்சம் அமைப்பு வருகிறது. இதனால புதிய கடன்களை பெறுவது, ஏற்கனவே பெற்ற கடன்களை அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையவே இருக்குது. தொழில் விருத்தி அடையும். புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சியில முன்னேற்றம் அடையுங்க. சிலருக்கு கண், காது, மூக்கு, தொண்டை தொடர்பாக லேசான பிரச்சனைகள் வந்து செல்லுங்க. உங்கள் ராசிக்கு யோகாதிபதியான சனீஸ்வரன் 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். சிறு பிரச்சனைகளை கூட பெரிய அளவுக்கு யோசித்து கவலை கொள்ளுவீங்க. இருந்தாலும் அதை பற்றி பெருசா யோசிக்காம மற்றதுல கவனம் செலுத்துங்க. மொத்தத்துல தை மாதம் உங்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றியை தாங்க கொடுக்கும். இருந்தாலும் மனசுல ஏற்படக்கூடிய கவலைகளை நீங்க அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலை சென்று வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே தீர்ந்து வேகமா நீங்க முன்னேற உதவுங்க. கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். வாகனம் வாங்கும் அல்லது புதுப்பிக்கும் பணியில் ஈடுபடுவீர்கள். பயணம் மூலம் சாதகமான பலன்கள் கிடைக்கும். குடும்பத்துல சுபகாரியங்கள் நடைபெறுங்க. கல்யாணம், காது குத்துன்னு எல்லா சுபகாரியமும் இந்த மாதத்துல உங்களுக்கு நடைபெற நிறையவே வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாவே அமையுங்க. ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடுதலாவே இந்த மாதம் இருக்கும். தொலைதூர தகவல்கள் நல்ல தகவல்களா உங்களுக்கு வந்து சேரும். எதிர்பார்த்திருந்த பணம் வர வாய்ப்பு அதிகமா இருக்குதுங்க. திறமை அதிகரிக்கும். உங்களுடைய செயல்களுக்கு பாராட்டுக்கள் அதிகமாவே கிடைக்குங்க. மனசுல உங்களுக்கு தைரியம் கூடுங்க. மிருக சீரிஷம் அன்பர்களுக்கு இந்த மாதம் செல்வ சேர்க்கை உண்டாகுங்க. எந்த ஒரு வேலையுமே மன திருப்தியுடன் செய்வீங்க. புத்தி சாதுரியமும் வாக்கு வன்மையும் அதிகரிக்குங்க. முக்கிய நபர்களினுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்குங்க. பணவரவு இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்ட கிழமைகள்னு பார்த்தோம் அப்படின்னா திங்கள், புதன், வியாழன். இந்த கிழமையில உங்களுடைய சுப காரியங்களை நிகழ்த்தி நீங்க வெற்றி பெறுவீங்க. அதிர்ஷ்ட தினங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா 26, 27, 28ங்க. பிப்ரவரி மாசத்துல பார்த்தோம் அப்படின்னா 4, 5ங்க. இந்த நாட்கள்ல நீங்க உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நடத்துங்க. எல்லாமே உங்களுக்கு வெற்றியா அமையும்.